வெற்றி சக்தி சீரியலில் இன்னைக்கு என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. எபிசோட் ரொம்ப அருமையாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு தாங்க. நம்ம வெற்றி மாட்டக்கும் யோசிச்சே இருக்காங்க. சக்தியை வீட்டை விட்டு துரத்தன மாதிரி இருக்கே, இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லும்போது, அத்தை எனக்கு நீங்கள் சீர் கொடுத்தீங்க, உங்கள் பரம்பரை நகையிலேருந்து எல்லாம் அது எல்லாத்தையும் நான் சாமி ரூமில் வச்சிடுறேன், நீங்கள் வந்து எடுத்துக்கங்க அத்தை, எனக்கு இன்னமும் மன வருத்தம்லாம் எதுவும் இல்லை. எப்படி இருந்தாலும் நீங்கள் மனசு மாதிரி கொஞ்சம் நேரத்தில் வந்து குழந்தையே ஆகிடுவீங்க, அப்போ என்னை கூப்பிட தான் போவீங்க, சக்தி எங்கே சக்தி எங்கன்னு கேட்பீங்க, நான் உன்னை சத்தியமாக கூப்பிட மாட்டேன் அப்படின்னு சொல்லி மனசுலேயே நினச்சிட்டு இருக்காங்க ரங்கநாயம்மா. சரி நான் போகிறேன் அப்படின்னு சொல்லும்போது எல்லாரும் எமோஷனலாக வந்திருக்காங்க. சரண்யா கூட மூஞ்சி கொடுத்து கூட பேச மாட்டேங்கிறாங்க. வெற்றியோட அப்பா சங்கிலி முருகன் கூட அவங்க கூட நீ போயிட்டு வாமான்னு சொல்லி ஆறுதலாக வந்து பேசியிருக்கலாம். அவங்க கூட எதுவும் பேசல. சரண்யா அக்கா, நான் உங்களுக்காக வந்து ஏகப்பட்ட விஷயம்லாம் செய்யணும்னு நினச்சேன், ஆனால் அதெல்லாம் நல்ல நேரத்தில் செஞ்சணும்னு ஆசைப்பட்டேன். நீங்கள் ஒரு புடவை வந்து ஆசைப்பட்டீங்க, இந்தாங்க அந்த புடவை அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க. மூஞ்சியை வந்து திருப்பியிருக்காங்க. மூஞ்சியை கூட பார்க்க முடியல. ஆனால் நீங்கள் தான் வீட்டை விட்டு போக சொன்னீங்க, நானும் போயிட்டேன். ஆனால் இது மனஸ்தாபம் மாதிரி தெரியுதே, எனக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரில. உங்கள் அம்மா சாப்பிடலன்னு சொல்லிட்டு நீங்கள் என்னை வீட்டை விட்டு போக சொல்கிறீங்க, எல்லாம் புரியுது. ஆனால் இப்போ கூட நீங்கள் பேச மாட்டீங்கன்னு நினச்சாதான் எனக்கு வருத்தமாக இருக்குது. குழந்தைக்காக நான் பொம்மையெல்லாம் வாங்கியிருக்கேன்னு சொல்லி க்யூட்டான பொம்மை, ஏகப்பட்ட பொம்மை வந்து ஒரு 40-50 பொம்மை கிட்ட வந்து அடுக்கிறாங்க. வேற லெவலில் மாசா இருந்துச்சுன்னே சொன்னால் அந்த சீன்லாம். அதே மாதிரி சங்கிலி முருகன் மாமா கிட்டையும் பேசுகிறாங்க. நம்ம சக்தி, எனக்கு அப்பாங்கிற பாசம் வந்து கிடைக்கவே இல்லை சின்ன வயசுலேருந்து. ஆனால் நீங்கள் என்னெல்லாம் பண்ணியிருக்கீங்க எனக்கு, இதெல்லாம் நினச்சா சூப்பராக எனக்கு ஆதரவாக வந்து இருந்திருக்கீங்க. என்னால் இதெல்லாம் மறக்க முடியாத காட்சி மாமா. நீங்கள் எனக்கு இந்த வீட்டில் எவ்வளோ முக்கியத்துவம் கொடுத்தீங்க யோசிச்சு பார்த்தாலே ரொம்ப சந்தோஷமாக இருக்கு மாமா. ரங்கநாய அத்தையும் எனக்காக எத்தனை வாட்டி எழுத்துன்னு பேசியிருக்கீங்க. இப்போ ரங்கநாய அத்தைக்காக என்னை வந்து வீட்டை விட்டு போக சொல்கிறீங்க. உங்களோட பாசத்தை வந்து என்னால் புரிஞ்சிக்க முடியுது. சாரி மாமா, நான் போகிறேன். ஆனால் நீங்களும் வந்து மூஞ்சி கொடுத்து கூட பேச மாட்டேங்கிறீங்க. திருப்பி இந்த வீட்டுக்கு வருவேனா, எவ்வளோ சீக்கிரம் வருவேன்னு தெரில, நான் போகிறேன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து பையை தூக்கிட்டு அப்படியே போகிறாங்க. எல்லாரும் வந்து எதுவுமே வந்து பேச முடியாமல் வந்து மௌனமாக இருக்காங்க. சக்தி சக்தின்னு நிற்கிறாங்க. அந்த இடத்துல நம்ம வெற்றி வந்து சொன்னனால, இரு வெற்றி எனக்கு கொஞ்சம் செஞ்சு முடிக்க வேண்டிய காரியம் இருக்குன்னு சொல்லி வீட்டு நல்லபடி வாசலில் வந்து நிற்கிறாங்க. நின்னோன்னு திரும்புகிறாங்க. திரும்புகிற வேகத்துக்கு வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, அத்தை நீங்கள் வந்து என்ன கலெக்டர் ஆக சொல்லியிருக்கீங்க, இனிமேட்டு கலெக்டர் ஆகிற லட்சியம் உன்னோடது இல்லை என்னோடது அப்படின்னு சொல்லி ரங்கநாயம்மா கோயிலில் வச்சு சொன்னதை அப்படின்னு நினச்சி பார்த்துட்டு இருக்காங்க. கூடிய சீக்கிரம் வந்து இது கலெக்டரோட மாமியார் வீடுன்னு எல்லாரும் சொல்ல வைக்கிற அத்தை, இது என்னோட ஆசை இல்லை உங்களோட ஆசையும் நான் நிறைவேற்றுறேங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து சபதம் விட்டுட்டு வெளியில வராங்க. இவ்வளோ நேரம் ரங்கநாயம்மா அமைதியாக இருந்தாங்க. பூஜாவும் சரளாவும் வந்திருக்காங்க. ஒரு பக்கம் சந்தோஷமா வராங்க. ஏன்னா சக்திக்கு வேண்டாதவங்க மேலே ரங்கநாயம்மாவுக்கு தான் ரொம்ப பிடிக்குமாச்சு. கோவத்தில் என்ன செய்யறேன் ஏது செய்யறேன்னு தெரியாம திருப்பி தப்பு மேலே தப்பு பண்றாங்க. அவங்க தெரிஞ்சே தான் இந்த வாட்டி தப்பு பண்றாங்கன்னே சொல்லலாம். இந்த வாட்டி மன்னிக்கவே கூடாதுங்கிற அளவுக்கு தான் பார்த்த சீன்ல வந்து இருந்துச்சு.
பூஜா வந்து பேசுகிறாங்க. நீ வெளியே நான் உள்ள அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷமாக வந்து கையை பிடிச்சிட்டு சரளாவையும் ஒரு பக்கம் பூஜாவையும் கூட்டிகிட்டு போகிறாங்க. இத்தனை நாளாக வந்து வெற்றி உள்ளே இருந்ததெல்லாம் மறந்துட்டாங்க போல இருக்குது. அவங்களுக்கு ஒரு தேவைன்னா என்ன வேணாலும் செய்யலாங்கிற மாதிரி தான் அந்த சீனில் வந்து காட்டியிருந்தாங்க. ஒரு பக்கம் இருங்கத்த நான் பேச வேண்டிய டயலாக்லாம் இருக்குது, ஏய் உன்னை தான் க்ளீன் போல்ட் ஆக்கிட்டல, இனிமேட் நீ இருக்க வேண்டிய இடம் கேட்டுக்கு வெளியேன்னு சொல்லி கையை வந்து ஒத்த கையை மட்டும் தூக்கி காட்டுறாங்க அந்த இடத்துல. காலம் பூஜா, கூடிய சீக்கிரம் இந்த காலத்தை வந்து மாத்துறேன், நீ தான் தப்பு பண்ண நிரூபிச்சு உன்னை கூடிய சீக்கிரம் நான் உள்ளே வந்து தள்ளுறேன், இல்லாட்டி என் பேர் சக்தியே இல்லை. உள்ளே தள்ளுறியா? முதல்ல இந்த வீட்டுக்குள்ளே வர உன்னால் முடியுமான்னு பார்ப்போம். அது மட்டும் இல்லாமல் ஏகப்பட்ட பிரச்சனைலாம் அடுக்கடுக்காக வந்து நான் உண்டாக்க போகிறேங்கிற மாதிரி மாஸ் பண்ணுறாங்க அந்த இடத்துல பூஜா. இதை கேட்டோன்னே நீ என்ன வேணால் திமிரா பேசலாம், ஆனால் நான் திமிரு காட்டணும்னு வச்சுக்கேன் நீ வெளியே வர முடியாது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் வந்து உள்ளே போக ஆரம்பிச்சிட்டாங்க. சக்தி என்ன சக்தி, அவசியம் போய் தான் ஆகணுமா? நீ இப்போதைக்கு இந்த வீட்டில் இருந்து தான் ஆகணும், நானும் வேணா உன் கூட வந்துட்டான்னு சொல்லி வெற்றி வந்து கேட்குறாங்க. அம்மாவுக்கு உனக்கு பிடிக்காதவங்களாம் வீட்டுக்குள்ளே சேர்க்கும்போது நான் மட்டும் எதுக்கு இங்கே இருக்கணும், நான் உன் கூடயே வந்துடுறேனே. இப்போ பூஜா வந்து வீட்டுக்குள்ளே வந்திருக்கானா என்ன வேணாலும் செய்வா. பூஜா வீட்டில் வரலன்னா நீ ஏதாவது ஒரு முடிவு எடுத்திருந்தாலும் நம்ம வந்து ஒத்துமையாக வந்து இருந்திருக்கலாம். ஆனால் இப்போ என்ன பிரச்சனை நீயே புரிஞ்சுப்பாரு, நான் உன் கூட இருந்தால் உங்கள் அம்மா வந்து சாப்பிட மாட்டேங்கிறாங்க, அதனால தான் நம்ம விலகி இருக்கோம். வீட்டை பத்திரமா பார்த்துக்க, பூஜா எந்த நேரத்தில் என்ன வேலை வேணாலும் செய்வா, பார்த்துக்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு புயல் கிளம்புதுங்கிற மாதிரி ஒரு சாங் வந்து போடுறாங்க. ரொம்ப சோகமாக வந்து போயிட்டு இருக்கிறப்ப இனிமேட்டு சோகப்படுறதுக்கு எதுவுமே இல்லை, சிங்க நடதான் அப்படின்னு சொல்லிட்டு பைய எடுத்துட்டு வேக வேகமாக நடக்கிறாங்க. பழைய சீன் எல்லாத்தையும் வந்து யோசிச்சு பார்த்துட்டு இருக்காங்க. அந்த இடத்துல அவங்க கம்பீரமாக இருந்தது, பூஜாவை அடித்தது, புஷ்பாவை அடித்தது, நீதிமணியை மிரட்டினதுன்னு ஏகப்பட்ட விஷயம்லாம் யோசிச்சு பார்த்துட்டு இருக்காங்க. இது எல்லாம் தான் சக்தி. சக்தினா இது எல்லாமே இருக்க தான் செய்யும். இனிமேட் நம்ம பதுங்கியே போகக்கூடாது, பழைய சக்தியாக மாறணும் அப்படின்னு சொல்லி உச்சக்கட்ட கோபத்தில் வந்து இருக்காங்க. அந்த இடத்துல சக்தி வீட்டுக்கு வந்துடுறாங்க பைய எடுத்துட்டு. அப்பன்னு பார்த்து எம்னா வந்து இடிக்கிறாங்க. அவங்க வந்து மிளகாவத்தில் காய போடலான்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. அதை வந்து தட்டிடுறாங்க. ரெண்டு பேரும் நேருக்கு நேராக பார்த்து செமையாக வந்து முறைக்கிறாங்க. சேரில் உட்கார்றப்ப அம்மா சாப்பாடு எடுத்துருவாமா அப்படின்னு சொல்லி சக்தி வந்து கேட்குறாங்க. நேற்று நைட்லேருந்து இன்னைக்கு சாயங்காலம் வரைக்கும் சாப்பிடல, சாப்பாடு எடுத்துருவா அப்படின்னு சொல்லும்போது, ஏய் என்னடியாச்சு, உன் மாமியார்கிட்ட சொல்லிட்டா வந்த, நீ மட்டும் தான் தனியாக வந்திருக்க, மாப்பிள்ளை எங்க, நீ எடுத்துகிட்டு வர மாட்டே அப்படின்னு சொல்லி கிச்சனில் வந்து சாப்பாடு நிறைய அள்ளி போட்டு சாம்பாரையும் வந்து ஊற்றிட்டு அப்படியே உட்காந்து சாப்பிடலான்னு இருக்கிறப்ப தட்டை பண்ணிக்கிட்டாங்க. என்ன சொல்கிற, உன் மாமியார் இருக்காங்களே, அதாவது உன் சம்மந்தி, அவங்க என்ன தெரியுமா சொன்னாங்க, சக்தி வீட்டில் இருந்தாங்கன்னா சாப்பிட மாட்டேன்ட்டாங்க, யாரால என்னாலன்னு உனக்கு எல்லாமே தெரியும், அப்படி இருக்கும்போது எதுக்கு தேவையில்லாம பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி உச்சக்கட்ட கோபத்துல வந்து பேசுகிறாங்க நம்ம சக்தி. ஒன்றை வந்து சாப்பாடு வந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. ரொம்ப ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. பார்க்குறதுக்கே பாவமாக இருந்துச்சுன்னே சொல்லலாம்.
இங்கே என்னென்ன பிரச்சனை வரப்போகுதுன்னே தெரியலையே. இப்போ மாப்பிள்ளையும் எதுவும் சொல்லலைங்கிற, இந்த பக்கம் பார்த்தா ரங்கநாயகமா வந்து பூஜா வந்து வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்திருக்காங்கிற. அப்போனா நமக்கு வேண்டாதவங்களை அவங்க கூட்டிகிட்டு வராங்கன்னா இது ரொம்ப தப்பாக இருக்கே. ஒருத்தங்களை நினச்சா வேணுங்கிறது தலையில் தூக்கி வச்சு தாங்கிறது, வேணாம்னா அடுத்த செகண்டே வந்து அவங்களுக்கு பிடிக்காத வந்து செய்யறது. என்னடி குணம் உன் மாமியாரோட குணம்? நான் என்ன பண்ணுறது? அவங்க என்னமோ வந்து ஊருக்கே நல்லவங்கிறாங்க, ஆனால் அம்பட்டும் வந்து என்ன சொல்கிறதுன்னு தெரிலங்கிற மாதிரி உச்சக்கட்ட கோவத்தில் இருக்காங்க. சாப்பிட்டு முடிச்சிடுறாங்க. சாப்பிட்டு முடிச்சுட்டு யமுனா வந்து பேசுகிறாங்க. அதான் உன் புருஷன் உனக்கு ஆதரவாக தானே இருக்கான், அது வரைக்கும் பிரச்சனை இல்லை. கார்த்திக் சாரும் உனக்கு ஆதரவாக தானே இருக்காப்புல. ஏய் அவரை பற்றியெல்லாம் கம்பேர் பண்ணுற வேலையெல்லாம் வச்சுக்காத. அவரை நினச்சாலே வந்து எனக்கு ரொம்ப கோபமும் ஆத்திரமும் தான் வருது. அவருக்கும் நீதிமணிக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. என் மேலே தப்பு இல்லைன்னு தெரிஞ்சிருந்தோம் அவர் என்னை விட்டுட்டு இன்னொரு பொண்ணோட கல்யாண மேடை வரைக்கும் போனது, இதெல்லாம் என்னால் மன்னிக்கவே முடியாது. என்ன தாலி கட்டல அவ்வளோதானே, தாலி கட்டியிருந்தா அப்புறம் அந்த பொண்ணுக்கு வாழ்க்கைக்கு யார் வந்து உத்தரவாதம் கொடுக்கறதான், இதெல்லாம் நமக்கு தேவையாங்கிற மாதிரி தான் அந்த இடத்துல யோசிக்கிறாங்க. ஏய் நீதிமணியோட கம்பேர் பண்ணாத, அவர் ரொம்ப நல்லவர். உனக்கு என்னோட பாதிப்பு வந்து சரியா தெரில. உனக்கும் என்ன மாதிரி ஒரு புருஷன் கிடச்சிருந்தா உள்ளுக்குள்ளே வந்து ரணரணமாக வலிக்கும், சுருக்கு சுருக்குன்னு குத்தும், இப்படி ஆயிடுச்சே இப்படி ஆயிடுச்சே. வெற்றி ரொம்ப தங்கமானவர், அதனால என்னோட வலியும் வேதனையும் உனக்கு புரியாது. புஷ்பா, நீதிமணி, ரங்கநாயகி எல்லாரும் வந்து சேர்ந்து தான் என் வாழ்க்கையை வந்து இது மாதிரி ஆக்கிட்டாங்க. ஆனால் என்ன ரங்கநாயகி மட்டும் உள்ள தள்ளலான்னு பார்த்தா அவங்க வந்து வெளியில வந்துட்டாங்க. இனிமேட்டு நீதிக்கு சத்தியத்துக்கெல்லாம் கட்டுப்பட்டே இருக்க முடியாதா? இருந்தாலும் புஷ்பாவை எதுவும் பண்ண முடியலன்னு நினச்சாதான் எனக்கு வந்து மன வருத்தமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கப்ப அவ்வளோதானே போகலாம் வாக்கா அப்படின்னு சொல்லிட்டு கையில் வந்து காய்கறி கட் பண்ணுற பொருளை ரெண்டு பொருளை வந்து எடுத்துகிட்டு போயிட்டு இருக்காங்க. வீட்டுக்குள்ளே டேரெக்டாக போகும்போது புஷ்பா மட்டும் தூங்கிட்டு இருக்காங்க. அவங்க பக்கத்தில் சேரை போட்டு உட்காந்துட்டு கழுத்து பக்கத்தில் ஏதோ ஒரு விஷயத்த வந்து வச்சிருக்காங்க. ஏஞ்சி பார்த்துக்கு பார்த்து தெரியுது. ஏ என்னடி பண்ண போற அப்படின்னு சொல்லும்போது நீதிமணி வந்து ரூம்குள்ளே வந்து வராங்க. சக்தி அவ்வளோதான் உனக்கு மரியாதை, என்னடி எங்களுக்கெல்லாம் கேட்கறதுக்கு ஆள் இல்லைன்னு நினச்சியா, அடிச்சான்னு வச்சுக்கேன் அப்புறம் அவ்வளோதான். யமுனா வந்து பின்னாடி மாசா இருந்து பனியனை பிடிச்சி இழுக்கிறாங்க. சோபால வந்து விழுந்துடுறாப்புல. விழுந்த வேகத்துக்கு வந்து யமுனா கையில் வச்சிருக்க பொருளை எடுத்து அவங்க பக்கத்தில் வச்சிடுறாங்க. என்ன எங்களை பார்த்தா என்ன இத்தனை நாளாக வந்து பயம் இல்லாமல் சுற்றிக்கிட்டு இருக்கீங்க, இனிமேட்டு அப்பெல்லாம் சுத்த முடியாது நீதிமணி. நாங்கள் பிரச்சனை வேணாம் தான் நினச்சோம். ஏதாவது நீதிமணி பேசுனேன் நானாவது புஷ்பா கிட்ட பேசுவேன். ஆனால் யமுனா அக்கா இருக்கிற கோவத்துக்கு ஏதாவது ஒன்று பண்ணிட போகிற, அவள் வாழ்க்கையை வந்து இல்லாமாக்கணும்ல. பிரியாவை வர வச்சு என்னென்ன தந்திரமான வேலையெல்லாம் பண்ணீங்க. அப்பப்பா பொய் சாட்சியா சொல்கிற கோட்டேரி என்ன சொன்ன, எங்கள் அம்மாவை இது மாதிரி பண்ணவே இல்லைன்னு அவங்களுக்கு ஏதோ ஒன்று தண்ணி மாதிரி ஒரு விஷயத்த வந்து பாலில் கலந்து கொடுத்தீங்களடா. அதுக்கப்புறமேட்டு ரங்கநாயகி வந்து வெக்கமே இல்லாமல் வந்து பொய்சாட்சி வேற சொல்லியிருக்கா. இதை என்னால் துளி கூட ஏற்றுக்க முடியல, இப்போ சொல்லு பார்ப்போம் அப்படின்னு சொன்னோன்னா உச்சக்கட்ட கோவத்தில் பரபரப்பாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம்.